ஸோ வணக்கம் நண்பா, இன்னைக்கான வீடியோல எதை பத்தி பார்க்க போறீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா லேட்டஸ்ட்டாக ஒரு சில PKl updates கிடைச்சிருக்கு. ஸோ அது என்ன அப்படிங்கிறத வந்து டீட்டெயில்டாக பார்க்கலாம். ஸோ அது கூடவே புனேரி பல்டன் டீமோட ஸ்டார் ரைடர் ஆகாஷ் ஷிண்டே வந்து ஒரு தரமான சம்பவம் பண்ணியிருக்கார். என்ன அப்படிங்கிறதையும் டீட்டெயில்டாக பார்க்கலாம். ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாம பாருங்க. ஸோ புதுசாக வந்து நம்ம சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துக்கோங்க, உங்க கபடி ஃப்ரெண்டுக்கும் ஷேர் பண்ணிக்கோங்க, ஓகேங்களா? ஸோ எப்போ சொல்ற விஷயம் தான், தினமும் கபடி கபடி அப்டேட்ஸ் போடுற உங்க ஸ்போர்ட்ஸ் எக்ஸ்பிரஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோ ஸ்டார்ட் பண்ணிடலாம். ஸோ ஃபர்ஸ்ட் வந்து ஒரு சில PKl updates வந்து பார்த்துடலாம். ஸோ என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஸோ குஜராத் டீம் வந்து தமிழ்நாட்டில் மதுரையில் உசிலம்பட்டியில் மே அஞ்சு ஆறாம் தேதி ஓப்பன் ட்ரையல்ஸ் வந்து நடத்துனாங்க. இது வந்து உங்கள் எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். நம்ம சேனலை ரெகுலராக ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னா நான் முன்னாடியே சொல்லியிருந்தேன் இந்த மாதிரி ட்ரையல்ஸ் நடக்குது அப்படிங்கிற மாதிரி அப்டேட்ஸ் எல்லாம் கொடுத்துட்டு இருந்தேன். ஸோ அதன்படி நடந்து முடிஞ்சு போச்சு, ஓகேங்களா? ஸோ இப்போதைக்கு வந்த தகவல் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த ட்ரையல்ஸில் கிட்டத்தட்ட பத்து தமிழ் வீரர்கள் வந்து ஃபைனல் ஸ்டேஜுக்கு வந்து செலக்ட் ஆயிருக்காங்க குஜராத் ஓப்பன் ட்ரையல்ஸ்ல. இந்த ஃபைனல் ஸ்டேஜ்ல இருந்து எந்த பிளேயர்ஸ்லாம் செலக்ட் ஆகுறாங்களோ அவங்கெல்லாம் டைரக்டா நியூ யங் பிளேயர் கேட்டகரியில குஜராத் டீம்ல PKl season லெவன்ல வந்து நம்ம பார்க்கலாம். கண்டிப்பா என் கணிப்பை பொறுத்த அளவு பத்து பிளேயர்ஸ் வந்து ஃபைனல் ஸ்டேஜுக்கு செலக்ட் ஆயிருக்காங்க. இந்த பத்து பேர்ல இருந்து மேக்சிமம் ரெண்டு பிளேயர்ஸாவது குஜராத் டீமுக்காக PKl season லெவன்ல பிளே பண்ணுவாங்க அப்படிங்கிறது வந்து என்னோட ஒப்பீனியனா இருக்கு. ஸோ நீங்கள் டிஸ்பிளேல கூட அதை தான் பார்த்துட்டு இருப்பீங்க. கோச் ராமகர் வந்து நீ இந்த மாதிரி தவறுகள்லாம் பண்றாப்பா, இதெல்லாம் திருத்திக்க அப்படிங்கிற மாதிரி ஒரு சில இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுக்குற மாதிரி டிஸ்பிளேல வீடியோ வந்து பார்த்துட்டு இருந்திருப்பீங்க. ஸோ கண்டிப்பாக செலக்ட் ஆன பத்து பிளேயர்ஸ்க்கும் கங்க்ராச்சுலேஷன்ஸ். அங்கேருந்து யாரெல்லாம் செலக்ட் ஆக போறாங்கன்னு தெரியல, பட் கிடைச்ச வாய்ப்பை நம்ம தமிழ் பசங்க கரெக்டாக பயன்படுத்துங்க. யார் செலக்ட் ஆயிருக்காங்கன்னா கரெக்டாக தெரியல. ஸோ கிடைச்ச வாய்ப்பை கரெக்டாக பயன்படுத்துங்க நண்பா. ஸோ நீங்கள் மறுபடியும் PKல ப்ளே பண்ணுறதுக்காக உங்களுக்கு ஒரு அரிய வாய்ப்பு வந்து கிடைச்சிருக்கு. ஸோ இந்த வாய்ப்பை கொடுக்கறது யார் அப்படின்னு கேட்டிங்கன்னா யூம்பா டீம் தான். ஸோ யூம்பா டீம் வந்து ஓப்பன் ட்ரையல்ஸ் வந்து நடத்த போகிறாங்க, ஓகேங்களா? ஸோ இது வந்து தமிழ்நாட்டிலலாம் நடக்க போகிறதுல சோனிபட் ஹரியானாவில் வந்து நடக்க போகுது, ஓகேங்களா? ஸோ நீங்கள் வந்து போய் ஜாயின் பண்ணுறதா இருந்தால் ஜாயின் பண்ணிக்கலாம். ஸோ என்னைக்கெல்லாம் ட்ரையல்ஸ் நடக்க போகுது அப்படின்னு கேட்டிங்கன்னா மே பதினாறு பதினேழு, ஸோ ரெண்டு நாள் நடக்க போகுது, ஓகேங்களா? காலையில் எட்டு மணிலேருந்து அந்த ட்ரையல்ஸ் வந்து ஸ்டார்ட் ஆக ஆரம்பிச்சிடும். ஸோ உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் போய் பார்த்துக்கோங்க. இல்லைன்னா வேற யாராவது வேற ஏதாவது ஸ்டேட்ல பக்கத்து ஸ்டேட்ல யாராவது இருந்தீங்க அப்படின்னாலும் அந்த ட்ரையல்ஸை போய் அட்டன் பண்ணலாம். ஸோ அட்ரஸ் என்ன அப்படிங்கிறத வந்து டீட்டெயில்டாக உங்களுக்கு டிஸ்பிளேல ஷோ பண்ணுறேன், நீங்கள் பாஸ் பண்ணி கூட பார்த்துக்கோங்க. ஸோ பார்த்து ஸோ உங்களா உங்களால் முடிஞ்சிச்சு அப்படின்னா அந்த ட்ரையல்ஸை உங்களால் அட்டன் பண்ண முடியும் அப்படின்னா கண்டிப்பாக ட்ரையல்ஸ் எல்லாம் அட்டன் பண்ணுங்க, ஓகேங்களா? ஸோ கிடைச்ச வாய்ப்பை வந்து பயன்படுத்துங்க. அவங்க வந்து செலக்ட் பண்ணுறாங்க பண்ணல அது ரெண்டாவது விஷயம், பட் வாய்ப்பை பயன்படுத்திக்கோங்க. ஸோ அடுத்ததாக புனேரி பல்டன் டீமோட ஸ்டார் ரைடர் ஆகாஷ் ஷிண்டே செஞ்ச சம்பவத்தை பார்த்துடலாமா? ஸோ என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, அவர் வந்து ஒரு சர்ப்ரைஸ் வந்து பண்ணியிருக்காரு. யாருக்கு அப்படின்னு கேட்டிங்கன்னா அவரோட கோச். ஸோ அந்த அவரோட கோச் சாகர் அப்படிங்கிற ஒருத்தர் தான் அவருக்கு கபடினா என்ன, கபடி அப்படிங்கிறத கற்றுக் கொடுத்து அவர் ஒரு சூப்பர் ஸ்டார் ஆகிறது வரைக்கும் அவரோட ஜேர்னில வந்து யாரு ஆகாஷ் ஷிண்டேயோட ஜேர்னில வந்து இவர் வந்து கோச்சாக இருந்திருக்காரு, ஓகேங்களா? ஸோ அவருக்கு வந்து ஏதாவது பண்ணணுமே அப்படிங்கிற ஒரு ஆசையில கொஞ்சம் டிஃப்ரெண்டாக ட்ரை பண்ணியிருக்கார். அவருக்கு வந்து ஒரு புதிய காரை வந்து கிஃப்ட் பண்ணியிருக்காரு, ஓகேங்களா? ஸோ கண்டிப்பாக ஏன்னா ஒரு கோச்சுக்கு வந்து கார் வாங்கி கொடுத்துருக்காரு. நான் இது வரைக்கும் எந்த கபடி பிளேயர்ஸும் மற்ற பெரிய பெரிய ஸ்டார்ஸ் யாருமே இந்த மாதிரி கார் வாங்கி கொடுத்தோ ஏதோ ஒரு ஒரு ப்ரைஸ் கொடுத்தோ நான் அந்த மாதிரி எந்த விஷயத்தையும் நான் பார்த்ததில்ல. மேபி அவங்க வந்து சீக்கிரட்டாக பண்ணியிருக்கலாம், அது தெரியல. பட் இவ்வளோ ஓப்பனாக ஒரு கார்லாம் வாங்கி கொடுத்து பிரம்மாண்டமாக பண்ணி நான் இது வரைக்கும் பார்த்ததில்ல. ஸோ அந்த வகையில் hats off Akash Shinde. So Akash Shinde பொறுத்தளவு ஒரு செம ஃபைண்டுங்க, ஓகேங்களா? ஸோ ஒரு செம ஃபைண்டு. ஸோ இந்த PKL சீசன் டென்ல வந்து அவருக்கு அந்த அளவுக்கு வாய்ப்பு கிடைக்கல. பட் இந்தியன் டீமுக்காக ப்ளே பண்ணக்கூடிய எல்லா குவாலிட்டிஸும் இருக்கு. கிட்டத்தட்ட அஸ்லாம் இனாம்தார் மாதிரி தான். ஸோ செம டேலண்ட், ஓகேங்களா? ஸோ இந்த வாட்டி புனேரி பல்டன் டீம் அவருக்கு அந்த அளவுக்கு வாய்ப்பு கொடுக்கல. பங்கஜ் மோஹித்தே, அஸ்லாம் இனாம்தார், மோஹித் கோயத் இவங்க மூணு பேரோடய தான் போயிட்டு இருந்தாரு. ஸோ ஆகாஷ் ஷிண்டேக்கு அதனால வாய்ப்பு கிடைக்கல. பட் அவருக்கு வாய்ப்பு கிடைச்சிருந்தா கூட நல்லா பயன்படுத்தியிருப்பாரு. ஸோ ஒரு திறமையான பிளேயர், ஸ்கில்ஸ் அடிக்கடி மாற்றி கொண்டே இருப்பார். அதனால அவர் வந்து அசால்ட்டா நீங்க டேக்கிள் பண்ண முடியாது. இந்தியன் டீமுக்காகவும் ப்ளே பண்ணியிருக்கார். ஸோ மகாராஷ்டிரா டீமுக்காக இந்த செவன்டீன்த் சீனியர் நேஷனல் கேம்ஸ்லேயே பிரமாதமாக ப்ளே பண்ணியிருக்காரு. கிடைச்ச வாய்ப்பை பிரமாதமாக பயன்படுத்துவார். எனக்கு தெரிஞ்ச அடுத்த வாட்டி ஆக்ஷனில் விட்டாங்க அப்படின்னா இவருக்கு கண்டிப்பாக டிமாண்ட் அதிகமாக இருக்கும். ஸோ அவரை இந்த லெவலுக்கு கொண்டு வந்து அவரோட கோச் சாகருக்கு ஒரு காரை கிஃப்டாக பயன் பரிசளிச்சிருக்காரு. ஸோ யாருமே பண்ணலை, அவர் வந்து பண்ணியிருக்காரு. So hats off Akash Shinde.